Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ளவுஸு, சுடிதார்ஸ், நைட்டிஸ் அதில் வந்து நம்ம பார்த்தோம்னா பேக்கெட் வைக்கணும்னா சாதாரணமாக வந்து மேலே வந்து அட்டாச் பண்ணி நம்ம வச்சுடுவோம் பேக்கெட்டு. பட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் வந்து கட் பேக்கெட் மாதிரி வைக்க போகிறோம். எப்படின்னா பேக்கெட் இருக்கிறது மேலே தெரியாது. ஸோ அந்த ஓப்பன் மட்டும் தான் உங்களுக்கு மேலே தெரியும், மற்றபடி பேக்கெட் இருக்கிறது உள் சைடு தான் போகும். ஸோ அதை வந்து எந்த மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம இதை தைக்க போகிறோன்றதை நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட வந்து வாஸ்கோட் பேக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம நைட்டிஸ், சுடிதார்ஸ், குர்த்திஸில் வந்து எப்படி வச்சு தைக்க போகிறோன்றதான் பார்க்க போகிறோம் இந்த வாஸ்கோட் பேக்கெட்டை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இதில் தான் வந்து நான் உங்களுக்கு பேக்கெட் வச்சு தைச்சி காட்ட போகிறேன். ஸோ இதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து பேக்கெட்டுடைய கேப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட்டு வந்து உங்களுக்கு 5 இன்ச் வரும் கரெக்டாக. ஸோ இந்த அகலம் வந்து அரை இன்ச்சு, சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம வச்சு தைக்க போகிறது என்னன்னா இந்த கலர் தான் வந்து வரப்போகுது. ஸோ இந்த கேப்பில் வந்து பேக்கெட்டில் தெரிய போகிறது இந்த கலர் தான் தெரிய போகுது. இது எதுக்காக நான் வச்சு தைச்சி காட்டுறேன்னா, இந்த இதே கலரில் வச்சு தைச்சேன்னா உங்களுக்கு தெரியாது அதோடைய லுக். அதனால தான் இந்த துணியில் வச்சு தைச்சி காட்ட போகிறேன். இப்போ உங்ககிட்ட நைட்டிஸு இல்லைனா சுடிதார்ஸு, குர்த்தி எதில் வேணாலும் நீங்கள் தைக்கிறதா இருந்தால், ஸோ அதில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் கலர் எல்லாமே வரும், 2-3 கலர் கலந்த மாதிரி. நீங்கள் அதில் வந்து ஏதாவது ஒரு கலர் செலெக்ஷன் பண்ணிவிட்டு கூட வச்சு தைக்கலாம். அப்போ பார்க்கும்போது லுக்கு வந்து நல்லாவும் இருக்கும். இல்லை நீங்கள் அதே கலரில் வச்சு தைக்கினாலும் தைக்கலாம், பட் அதோடைய பேக்கெட் வந்து தெரியாது. கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரியும், தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியாது. ஸோ நீங்கள் அப்படி தைச்சா கூட அழகாக தான் இருக்கும். பட் நீங்கள் வேறு கலரில் போட்டு தைக்கும் போது அதோடைய லுக்கு வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் இது வேறு கலரில் வச்சு தைச்சி காட்டுறேன். இப்போ வந்து நான் இது எதுலேயும் வைக்கல, ஜஸ்ட் ஒரு ஸ்கொயர் வந்து கிளாத்தில் தான் வச்சு தைச்சி காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதே மெத்தட் தான் நான் இதில் என்ன சொல்லியிருக்கேனோ அதே மெத்தட் தான் வந்து நீங்கள் நைட்டிஸில் தைச்சாலும் சரி, சுடிதாரில் தைச்சாலும் சரி நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து ஒரிஜினல் கிளாத் வைங்க. இது கீழே வர போகிறது, இது வந்து பேக்கெட்டுக்கு கிளாத் வைக்கிறேன் தனியாக எக்ஸ்ட்ரா. இதை வந்து கீழே ஒன்று வச்சுட்டு, ஸோ இதுக்கு மேலே இது வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி கரெக்டாக லெவலாக வச்சுக்கிறேன். இப்போது இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கேன்வாஸ் ஒட்டியிருக்கேன். இது வந்து ஸ்டிஃப் கேன்வாஸ்லாம் கிடையாது, நார்மலாக பேப்பர் கேன்வாஸ் தான் இது. இது ஒட்டியிருக்கேன். இது எதுக்காகனா அந்த ஸ்டிஃபுக்காக தான் ஒட்டியிருக்கேன், ரொம்ப ஸ்டிஃபெல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து வச்சு தைக்கலாம். கரெக்டாக இப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இங்கே எங்கே மார்க் பண்ணியிருக்கேனோ அங்கேருந்து சின்ன ஒரு டாக்கா போட்டு தைக்க ஆரம்பிச்சிடுறேன். கரெக்டாக இந்த மார்க்காண்டை வந்து அந்த ஒரு டாக்கா போட்டுட்டு ஸ்டாப் பண்ணிடுறேன்.
பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு பீஸ் வந்து இது மேலே திருப்புறதுக்காக இங்கே வச்சு தைக்கிறேன். இது எங்கே டாக்கா போட்டு ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் அதே இடையில வச்சு ஒரு டாக்கா போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தையல் போட்ட இடத்த விட கொஞ்சம் விட்டுட்டு கரெக்டாக லெவலாக வெட்டிக்கிறேன் நான் இதை, இந்த கலர் துணியை மட்டும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வெட்டிடுறேன். கொஞ்சம் தைக்கிறது போக பேலன்ஸ் வெட்டுறேன், சரிங்களா? இப்போ வெட்டிட்டேன். இப்போ இது என்ன பண்ணணும்னா இப்படி திருப்பிட்டு ஒரு லெவல் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த துணியும் வந்து லெவல் பண்ணிக்கலாம், மேல் துணி கூட. ஓகே, இப்போது இதை இப்படி மடித்து இப்படி வச்சுட்டு சென்டரில் வெட்டுறேன். இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு, சரிங்களா? பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டர் பண்ணி வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு இதை வந்து இப்படி பண்ணுறேன். பண்ணிவிட்டு இது எங்கே முடிஞ்சிருக்கோ அந்த இடத்துல இப்படி கிராஸாக எடுத்துன்னு போயிட்டு அந்த டாக்கா போட்ட இடத்தோடு முடிச்சிக்கிறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக அது எங்கே டாக்கா போட்டிருக்கேனோ அந்த இடத்துல முடிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து டாக்கா போட்டிருக்கிற இடம் வரைக்கும் வெட்டிடுறேன். அதை தாண்டி போகக்கூடாது. டாக்கா போட்டிருக்கிற இடம் தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு பிசுறு வந்து வெளியில் வந்துடும் தைச்சி முடித்த பிறகு. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் எங்கே இருக்க டாக்கா போட்டிருக்கேனோ அது வரைக்கும் எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டிடுறேன். அதுக்கு மேலே வெட்டக்கூடாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கு மேலே வெட்டினீங்கன்னா பேக்கெட் வந்து நல்லா வராது. ஓகே, இப்போ பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணலான்னா இப்போ திருப்பி பார்த்துக்குங்க. இது வச்சுருக்கோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து வச்சோம் இல்லை, கீழே வந்து இதுதான் பேக்கெட் நம்ம வந்து வரப்போகிறது. இது வந்து ஒரிஜினல் கிளாத்து, இது உள்ளே வரப்போகிற பேக்கெட் கிளாத்து. இதையும் சேர்த்து தான் நம்ம தையல் போட்டுட்டு வெட்டியிருக்கோம். இப்போது இதை இப்படி திருப்பிக்கலாம். இப்படி கரெக்டாக லெவல் பண்ணிக்கங்க.
இதையும் வந்து இப்படி திருப்பிட்டு இந்த துணியையும் லெவல் பண்ணிக்கலாம். இப்போ லெவல் பண்ணிவிட்டு இந்த மேல் துணியில் வந்து இங்கே ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன். தையல் போட்டுட்டேன். இப்போது இதை வந்து இப்படி திருப்பிட்டேன். ஓகேங்களா? மேல் துணி இப்படி போயிடுச்சு. அடுத்தது இப்போ இந்த துணி இந்த கேன்வாஸ் வச்சு தைச்சிருக்கிறத வந்து இப்போ ஃபஸ்ட்டு இதை லெவல் பண்ணிக்குப்போம். இப்போ லெவல் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ இப்படி திருப்புறேன். ஓகே, இப்போ லெவல் பண்ணிவிட்டு இப்படி திருப்பிட்டு இப்படி பார்த்துக்கலாம் லெவலு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ இப்படி பார்த்துட்டோம். இப்போது இதை வந்து இப்படி இருக்கிற துணியை இப்படி உள்ளே தள்ளிட்டு லெவல் பண்ணிவிட்டு இதை இப்படி திருப்பிடலாம். திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் இப்படி லெவல் பண்ணிவிட்டு இப்படி கரெக்டாக வந்து டாக் அடிச்சிடலாம். இங்கே டாக் அடிச்சிட்டோன்னா உங்களுக்கு அந்த பிசுறுலாம் வராது. இப்போ இங்கே பாருங்கள், டாக் அடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் வந்து கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு அதே மாதிரி டாக் அடிச்சிடுவோம். இதுவும் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டு இப்படி வந்துடலாம். வந்துட்டு கரெக்டாக டாக் அடிச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயுமே டாக்கா அடிச்சிட்டோம். இப்போது இதில் ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுடுறேன். அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு சின்ன டாக்கா மாதிரி அடித்து எடுத்துடுறேன் இங்கேருந்து. எடுத்துட்டோம். இப்போது இது மேலே உள்ள துணியை வந்து லெவலாக வெட்டிடுறேன். இப்போது இப்படி திருப்பிட்டு இங்கே இந்த நம்ம கேன்வாஸ் வச்சு தைச்சோம் இல்லையா, அந்த துணி தான் இது. இங்கே பாருங்கள், கேன்வாஸ் வச்சு தைச்சது தான். ஸோ இதை வந்து மடித்து இப்படி தையல் போட்டுடுறேன். தையல் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக்கெட்டுடைய லென்த்து எவ்வளோ வேணும்னு பார்க்க போகிறோம். 6 இன்ச் வச்சுக்கலாம். 6 இன்ச் பேக்கெட் லென்த் வைக்கிறோம். அப்போ தான் மொபைல் ஏதாவது வைக்கிறது கூட நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ 6 இன்ச் வச்சுக்கிட்டேன். இப்போ 6 இன்ச்சில் வந்து கரெக்டாக அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இப்படி திருப்பிட்டு இப்படி லெவல் பண்ணிடுறேன். லெவல் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எங்கே அந்த பேக்கெட்டுடைய கேப் இருக்கோ அந்த பேக்கெட்டுடைய கேப்பில் வந்து இப்படி வச்சுட்டு இதை கரெக்டாக இங்கே ஒரு மார்க்குக்காக இப்படி பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு டீஸில் கூட ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன் அடையாளத்துக்கு. இப்போது இப்படி எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல இந்த பீஸ் வச்சு தைக்கிறேன். அது எதுக்காக நான் சொல்கிறேன் பாருங்கள். தைச்சிட்டேன். இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வெட்டிக்கலாம். இப்போது இங்கேயும் ஒரு தையல் கச்சாலேயே போட்டுடுறேன், மடிக்காமல். ஏன்னா அங்கே மடிக்க தேவையில்லை. இது எதுக்காக இங்கே துணி வச்சு தைச்சிருக்கேன்னா, இது இப்படி வரும்போது இங்கே பேக்கெட் ஃபினிஷ் ஆன பிறகு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இங்கே வந்து இங்கே பேக்கெட் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஸோ இந்த இடத்துல உள்ளே வந்து அதே துணி தெரியும். ஸோ அதுக்காக தான் அந்த இது வச்சுருக்கேன். இல்லைனா இந்த துணி தெரியும், நல்லா இருக்காது பார்க்கும்போது. இதே துணி தெரியணுன்றதுக்காக தான் உள்ளேயும் அதே துணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது என்ன பண்ண போகிறோம்னா, இதை எப்படி தைக்க போகிறோம் இப்போ இந்த பேக்கெட்டை அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி திருப்பிட்டு இப்படி தைக்கிறது போக எக்ஸ்ட்ரா விட்டு இவ்வளோ வெட்டிக்கிறேன் நான். அதே மாதிரி இந்த சைடுமே வந்து எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கிறேன். இந்த இடத்துலையும் இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வெட்டிடுறேன். சரிங்களா? இப்போது அதுக்கு முந்தி இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன டாக்கா மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இப்படி எடுத்துன்னு வந்து இப்படி போயிட்டு இப்படி முடிக்கிறேன் ஒரு தையல் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேக்கெட் வந்து தைச்சாயிடுச்சு. பேக்கெட்டுக்கு உள்ளே பார்க்கும்போதும் அதே பீஸ் தான் இருக்கும். இது நல்லாயிருக்கும் லுக்கு. இப்போது இந்த இடத்துல வந்து இது கச்சாவாக இருக்குல்ல, இதை எப்படி தைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு இதை இப்படி மடிச்சுக்குப்போம். மடிச்சுக்கிட்டு இந்த பீஸையும் இப்படி மடிச்சிடலாம். மடிச்சுட்டு இங்கேருந்து தைக்க ஆரம்பிச்சிடுறேன். இது ரொம்ப ஈஸிங்க பேக்கெட் தைக்கணுன்னா. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதே மாதிரி நான் எப்படி தைச்சிருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஒரு பேக்கெட் ரெண்டு பேக்கெட் தைக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாகிடும். இதை வந்து வாஸ்கோட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயுமே இந்த மாதிரி பேக்கெட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மெத்தட் தான் இதுவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கெட் வந்து தைச்சிட்டோம். இந்த சைடில் வந்து மேலே அந்த தையல் ஒன்று போட்டுடலாம், அப்படி இப்படி அசையாத மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பேக்கெட் வந்து ரெடிங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் பவுச் இந்த மாதிரி ஏதாவது கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அகலமாக இருக்கும் நல்லா. இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. Thank you.